Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல தண்ணி வர ஓட்டக்குள்ளார தலையை வெட்ட நாயில இருந்து தரையில இருக்கிற புள்ள வெட்ட வந்த மிஷின் கூட தகராறு பண்ற நாய் வரைக்கும் மேற்கொண்டு முறுக்கிக்கிட்டவங்க மூக்காலே பேச கடைக்கு போன ஓனரை பார்த்து கோவத்துல ஹாரனு தூக்கி வீசுன்னு பல நாள் பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? அதுல இருந்து தான் பேப்பர் பிரிண்ட் ஆகி வருதுன்னு தெரியல. அப்புறம் எதுக்கு போயிட்டு பக்கத்துல உட்காந்து பதறணும்? இவங்க தான்டா மனுஷ குட்டிங்க, இவங்க கிட்ட தான் போய் வாழ போற, பார்த்து பகுமானமா நடந்துக்கணும்.
உனக்கு வெயிட் பண்ணியே பாடி வீக் ஆகுது பேஸ்மெண்ட் ஷே.
சரி வீட்டுக்கு தானே வந்துட்டோமே, உள்ள போறதுக்குள்ள எதுக்கு சங்கிலியை மாட்டணும்? சங்கிலியை கழட்டினாரு.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம்.
தண்ணி வர ஓட்டைக்குள்ள உன் மண்டை எப்படி வருது?
எங்கூரு வந்து பாருடா.
ஒரு பிரைவசி கிடையாது, ஒரு டிக்னிட்டி கிடையாது, டீசென்சி கிடையாது, எதுவுமே கிடையாது. கேமரா ஆன் பண்ணி வச்சு நல்லா போலக்க விட்டு கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கு. சார் நல்லா வேலை செய்யுதுங்க. அப்படி கத்தும் போது நாக்கு வெளியே வந்து ஸ்டக் ஆயிருது. எதனா என்ன இருக்குதுங்களா? அப்படி அவனே வாயை பொழந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு அப்படி என்னதாங்க பண்ணீங்க? சாத்தானே அதுகிட்ட போயிட்டு எதனா உடச்சி வச்சுட்டு போற ஓரம் அதெல்லாம் கிடையாது. நான் அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தே ஆகணும். அப்படிதான் சார், அப்படிதான் சார். நல்லா சொறீங்களே, பேசாம உங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து சொரியும் வேலையில சேர்ந்துருங்களா. இங்க மெக்கானிக் விஷயத்துல எக்ஸ்பர்ட் ரெசியூம்ல போட்டு சேர்ந்தது நாய்க்கு நட்டு எது ஸ்பானர் எதுன்னு தெரியல.
மயக்கமா கலக்கமா மைண்டு ஃபுல்.
ரெண்டு பேரையும் ஒண்ணு கூட்டி ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம் தான் கூட்டு வந்தது. அவனுங்க மூக்குக்கு மேல பல்ல வச்சு கோவப்படுறானுங்க. அவர் என்னைக்கும் போல எலும்பு தூக்கலான்ட்டு பக்கத்துல வந்தாரு. ஜஸ்ட் மிஸ்ல நீங்க தப்பிச்சிருக்கிறான் அவன். சார் நார்மல் பூனையா இருக்கிறவன் காதெல்லாம் மடக்கி விட்டு டேஞ்சரஸ் பூனையா மாறிடுறாங்க. யாரு தம்பி நீங்க? பிறவியிலே மாஸ்க் மாட்டுன்னு வந்திருக்கிறீங்க. ஓனர் உள்ள போயிட்டு 19 செகண்ட் ஆயிருச்சாமா, அதான் ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறவரை கூப்பிடுறதுக்கு. ஏங்க வீட்டுல ஒரு டாக்ஸ் சிஸ்டம் இருக்கும்போது எது சாப்பிட்டாலும் அந்த மூக்கனுக்கு டாக்ஸ் கொடுத்தே ஆகணுங்க.
என்ன விரதம் ஏற்றாய் நீ அம்மா நெஞ்செல்லாம்.
தூக்கி சுத்தவா? அவன் என்ன தூக்கி சுத்துற சைஸ்ல இருக்கிறான்? கண்ணு குட்டி உள்ள எரும மாடு மாதிரி இருக்கிறான்.
இனிமே ஒழுங்கா இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க சபதம் எடுக்க கூட இவரும் சப்போர்ட் பண்ண இவன் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு, நான் எத்தனை வாட்டி நிம்மதியா தூங்கும் போது லாப லாபான்னு கத்திருப்பீங்க, இப்ப நான் திருப்பி கொடுக்குறேன் பாரு. சார் வீட்டு உள்ள ஒரு வனவிலங்கு சரணாலயமா நடத்தின்னு இருக்கிறாரு அவரு. அது கொஞ்சம் மசில் மெமரி கம்மிங்க. கீழே கீழே பூச்சி வச்சுன்னா பிடிச்சிருவான், தாவி பூச்சி அதெல்லாம் வேலைக்கு அது உடம்பு ரொம்ப தொப்பை போட்டுருச்சு, அதை தூக்கி கொட்டினீங்கன்னா பிடிச்சிப்பான். நார்மலா தான் எப்ப பார்த்தாலும் குண்டு பல்பு எரிய வச்ச மாதிரி கண்ணை பார்த்துன்னு இருக்கிற நீ. வா பின்னாடே வா, என்னத்த நிப்பாங்க நிக்காத வான்றல, இங்க வா பின்னாடே வா வா. டேய் நிக்காதடா, வாடா இங்க வாடா, கழுத்தை ஆட்டி கூப்பிடுறல வாடா.
என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன் விலை.
இறங்கு. எதுக்கு நம்மளுக்கு, நம்ம என்ன ஸ்லிம்மாவா இருக்கிறோம் இதெல்லாம் பண்றதுக்கு? கையை எடு தயவு செஞ்சு. அப்படி டவலை தூக்கி போட்டு சூட்டி இழுத்தோன்னு வச்சுங்க நேப்பியர் பீச்சு மாதிரி நிக்க முடியலாம். யாரு சார் நீங்கெல்லாம்? பச்சையிலேயே உங்ககிட்ட லிஃப்ட் கேட்டு வருதுன்னா அப்ப நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பீங்க? அவர் வாழை பார்க்கணுமே, நல்ல பாம்பு மாதிரி நனைவு சுழியுடன் இருக்குது. கொஞ்ச நேரம் நிம்மதியா படுக்கலான்னு வந்தேன், நிம்மதி கிடைச்சிருமா இருக்கும்பொழுது தூங்கின்னு வந்துட்டான் 40 கிலோ பீஸ்ட் பாடியே. ஏரியாவில் ரொம்ப டேஞ்சரஸ் அதிகங்க, எவன் வேணா எப்ப வேணா தூக்கிட்டு போயிடுவான். அதனால பாதுகாப்பு அம்சத்தோட போவார் அவரு.
సునక చిన్లు బనక చిన్లు మునుసు చిన్లు నాయ్.
ஹலோ சோற்று போட்ட நாயா எப்படி பத்தியா? சோறு போட்டோன்னே வந்துருச்சு. ஐயோ இங்க பாரு நான் தான்டா. அவர் இசை மழையில நனைஞ்சு உள்ள ஊறி போயிட்டாருங்க. அவன் பனிக்கும் செட் ஆக மாட்டான், சம்மருக்கு செட் ஆக மாட்டான். அதான் தலை பனிக்கும் வால் இந்த பக்கமும் வந்துருச்சு. இப்ப மின்னல் வேகத்துல ஒரு திருட்டு நடக்க போகுது, டக்குன்னு பாருங்க. வாய் உள்ள எண்ணத்தையோ பொறுக்கி போட்ட நான் பார்த்துட்டேன், ஒழுங்கா கீழே தூக்கி அடிங்க. எங்க ஓடுற நீ?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும்.
அவரு ரொம்ப ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாருன்னா அப்படிதான் லெஃப்ட் ரைட்டுன்னு வளைஞ்சு வளைஞ்சு வருவாரு.
குனிஞ்சு குத்தடி குத்தடி தைலக்கா, குனிஞ்சு குத்தடி தைலக்கா, கொடத்தை.
யாருமே தேவையில்லைங்கிறனே, ஒரு ஊஞ்சல் கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுன்னு ஜாலியா இருந்துட்டு போறேன். ஒரு வீடியோ நிம்மதியே எடுக்க முடியல, ஒரு பிரசன்டேஷன் கொடுக்க முடியல. இப்ப பாருங்க என்ன இழுத்து விளாண்டுங்கிறானுங்க வீடியோ எடுக்கும் பொழுதுதான்.
Night is dark, shadows fall about Calls, and at the end there's only one who's
உங்களுக்கு சண்டை போறதுக்கு வேற இடமும் காலமும் கிடைக்கலையே, நான் பாத்ரூம்ல உட்காந்து இருக்கும்போது தான் சண்டை போடுவீங்களா?
Se fue Moquito.
பக்கத்து வீட்டு பூனையோட வாசம் லைட்டா ஜன்னல் பக்கம் வீச அவ்வளவுதான், சண்டை கிளம்பிட்டான். இனிமேட்ல இருந்து ஷார்ட் கமர்ஷியல் பிரேக் தேவை. ஒரு மணி நேரம் புலம்புறதை கேட்டேன்னா எனக்கு 1 கிலோ பெடிகிரி வேணும். திமிரு சார் திமிரு, எங்க பார்த்தாலும் காலு நகம் எல்லா இடத்துலயும் திமிரு ஏறி போய் திரியிறான். மசாஜ் பண்ற மிஷின் வாங்கின்னு வந்தது என்னமோ எங்களுக்கு தான். சரி போனா போதும் ஒரு வாட்டி வச்சு காமிப்போம்னு வச்சா அவருக்கு எடுக்கவே கூடாதாமா. அவன் கேம் விளையாடுறத கையும் களவுமா பிடிச்சாச்சுங்க. அப்புறம் முறைக்கிற முறை இப்ப பாத்தீங்களா, அவர் உண்டு அவர் பாட்டு உண்டு அவர் உலகம் உண்டுன்னு அமைதியா போயிடுவாருங்க. பாதுகாவலரை வந்து 7 நாள் தான் ஆகுது, இழுத்து பெட்ஷீட்லாம் போத்தின்னு தூங்கின்னு இருக்கிறாரு. உலகத்துல தண்ணியை கடிச்சு குதறி திங்கிற ஒரே ஆளே வந்தாங்க. யார் அவர் மண்டைக்கு நடுவுல மட்டும் கர்டைன்ஸ் போட்டு திரிஞ்சுன்னு இருக்கிறாரு. கோட் சூட் இல்லாம வெளியே வரமாட்டாருங்க. கொஞ்சம் அனலா இருக்கிறதால கோட்டை கழட்டி கடன் கொடுத்துருக்காரு. ஹலோ பாஸ், ஃபோன் ஒன்னது போதும், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்படுது, கொடுக்க முடியுங்களா?
அழகு அவள் கண்ணழகு அவள் போலில்.
இப்ப நீ பண்ற இந்த எல்லா சிலுமிசத்தனத்தையும் நான் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட்டுனா என்னடா பண்ணுவ? அவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ பரம்பரை பகை போல முறைச்சுன்னு இருக்கிறாங்க. நம்ம அந்த பக்கமா போலாம். அவன மாதிரியே இருக்கிற ஒரு அதிசய பொம்மையை தேடி பிடிச்சு வாங்கிட்டு வந்தோம். வெறி உண்டு தாக்க வரான். சார் பல்ல வச்சே பல டியூனு கத்துக்கிட்டு இருக்கிறாருங்க அவரு. கூட்டு போயிட்டு கூட்டுன்னு போன மாதிரியே கூட்டுன்னு வந்துருவோம்ல, அங்க எந்த கறி கடையில என்ன விட்டுட்டு வந்துடக்கூடாது.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை.
நல்லா வாயை நல்லா பிரம்மாண்டமா தோற, அதான் வாயுள்ள ஜீவனுக்கு நிறைய கொட்டணும்னு கொட்டுவாங்க வாய்க்குள்ளார. உள்ள இருக்கிற எலக்ட்ரிக் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் எல்லாம் அது வேகலைங்க. இவருங்க எனர்ஜி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு வெளியே.
I like நெத்தலி fish, I love George Bush.
Hello boss, சாப்பாடு இந்த ஸ்பூன்ல போட்டா போதுமா? போதும் போதும், இந்த ஸ்பூன்ல ஒரு 300 வாட்டி கொண்டு போடுங்களா. ஒரு பொருள் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. 35% டேக்ஸ் கேட்கறான் வித் கவரோட.
நான் தனியா வரவா?
படிக்கட்டு ஏறும்போது மட்டும் காது ஹெலிகாப்டர் மோடுக்கு போயிடும். அது பானையை நீ ஒன்றும் கவலைப்படாம இரு, நான் பாத்துக்கிறேன்னு மோட்டிவேஷன் கொடுக்குறாரு.
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும்.
410 டிஷ்ஷும் தயாராகி விட்டது தலைவரே, சாப்பிடலாம் வாங்க.